வணக்கம். இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு ஹெல்த்தியாகவும் டேஸ்ட்டாகவும் நல்லா சாஃப்டாகவும் பாரம்பரிய அரிசியை வச்சு ஒரு கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு 4லேருந்து ஒரு 5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு தண்ணி நல்லா பபுள்ஸ் வந்து சூடாகணும், ஆனால் கொதிக்கக்கூடாது. இந்த மாதிரி சூடானதுக்கப்புறம் வேற ஒரு பாத்திரத்தில் ஒரு அழாக்கு மாப்பிள்ளை சம்பா அரிசி, ஒரு அழாக்கு சிவப்பு அரிசி சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி 2-3 முறை நல்லா கழுவிட்டு நம்ம ஏற்கனவே சூடு பண்ணி வச்சுருக்கிற தண்ணியை இந்த அரிசி மூழ்கிற அளவுக்கு ஊற்றிட்டு இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது 2லேருந்து 3 மணி நேரம் நல்லா ஊறட்டும். 3 மணி நேரம் கழித்து ஊறி இருக்கிற அரிசியை ஒரு வடிகட்டியில் சேர்த்துட்டு தண்ணியெல்லாம் நல்லா வடிஞ்சதுக்கப்புறம் ஒரு துணியில் இந்த அரிசியை கொட்டி நல்லா காய வச்சிடலாம். இது பார்த்திங்கன்னா ஈரம் இருக்கணும், ஆனால் காஞ்சி இருக்கணும். ஒரு காட்டன் துணியில் போட்டுட்டு ஃபேன் காற்றுக்கு அடியில் வச்சிங்கன்னா சீக்கிரமாகவே காஞ்சிரும். காஞ்ச அரிசியை கையில் எடுத்து தொட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கையில் ஓரளவுக்கு ஒட்டணும். இந்த அரிசியை ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு நைஸாக நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு ஜல்லடை வச்சு சலிச்சு எடுத்துக்கலாம். மாவு பார்த்திங்கன்னா ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது, ரவையை விட இன்னும் கொஞ்சம் நைஸாக இருக்கணும். இப்போ கொழுக்கட்டைக்கான மாவு பார்த்திங்கன்னா நல்லா சலிச்சு எடுத்தாச்சு. இந்த மாவுலேருந்து ஒரு 2 கப் அளவுக்கு மாவு எடுத்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கலாம். மாவு எந்த கப்பில் அளந்து எடுக்கிறீங்களோ அதே கப்பில் வெல்லமும் தண்ணியும் அளந்து எடுக்கணும். நான் 2 கப்பு மாவு எடுக்கிறேன், உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அளந்து எடுத்துக்கோங்க. வெல்லம் கரைக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு 1 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துட்டு கூடவே 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இது நல்லா கொதித்து வந்தால் மட்டும் போதும், பாகெல்லாம் எதுவுமே தேவையில்லை. வெல்லம் நல்லா கொதித்து கரைஞ்சதுக்கப்புறம் இதை இறக்கி வச்சுட்டு இன்னொரு பாத்திரம் அடுப்பில் வச்சுட்டு 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் பொடிசாக கட் பண்ண தேங்காய், 2 டேபிள் ஸ்பூன் துருவன தேங்காய் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். தேங்காயில் இருக்கிற ஈரப்பதெல்லாம் போனதுக்கப்புறம் கரைச்சி வச்சுருக்கிற வெல்லம் தண்ணியை வடிகட்டி சேர்த்துக்கலாம். கொழுக்கட்டைக்கு இனிப்பை தூக்கி கொடுக்கறதுக்காக கொஞ்சம் உப்பும் கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூளும் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த தண்ணி நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அளந்து வச்சுருக்கிற மாவை இதோட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கைவிடாமல் நல்லா கலந்திங்கன்னா இது நல்லா கெட்டியாகி வரும். மாவு நல்லா இந்த அளவுக்கு கெட்டியாகி வந்ததுக்கப்புறம் கையை ஈரம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பிடிச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கையில் ஒட்டாமல் உருட்டுறதுக்கு வரணும். இதை அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். மாவு கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறம் கையில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு மாவு ஒரு முறை நல்லா பிசைஞ்சிட்டு உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் கொழுக்கட்டையோ உருண்டையோ பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ பிடிச்சி வச்சிருக்கிற கொழுக்கட்டையை இட்லி பாத்திரத்தில் வச்சு ஆவியில் வேக வச்சுக்கலாம். இது ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே நல்லா வெந்துடும். ஒரு காட்டன் துணியை போட்டு கொழுக்கட்டையை வேக வச்சிங்கன்னா வேர்வை எல்லாம் படாமல் உங்களுக்கு கொழுக்கட்டை நீட்டாக வெந்து வரும். இந்த மாப்பிள்ளை சம்பா கொழுக்கட்டை நல்லா மணமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்மளோட கொழுக்கட்டை சூப்பராக வெந்துடுச்சு. கொழுக்கட்டை உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் நல்லா சாஃப்டாக வெந்திருக்குது. ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் பூ மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் சுவைக்கட்டும், ஆரோக்கியம் பெருகட்டும். நன்றி.